சௌக்கியமா நீங்களா? நான் கேட்டனே, பதிலுக்கு நீங்க கேட்க கூடாதா? கேட்கவே கூசுதா? எனக்கு துப்பு கெட்ட புருஷன், அவருக்கு புத்தி கெட்ட தங்கச்சி, வயசான அம்மா, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வழி இல்லாத குழந்தைங்க. பாருங்க என்னையும் என் குடும்பத்தையும். மாடியில இருக்கீங்களே நீங்களும் தான். ஆமா, நீங்களே உங்க கல்யாண கடனை அடைச்ச பாடு இல்ல குபேரங்கிட்ட, இதுல எங்க கடனை எப்ப அடைக்க போறீங்க? அப்பா, நீயோ ரெண்டு பொண்டாட்டிக்கார, தினமும் பத்து பைசா கற்பூரம் ஏத்துற உங்களுக்கு என்ன புண்ணியம்?
லக்ஷ்மி, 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 உன் புருஷன் என்ன கரெக்டா? நான் ஒரு கணக்கு புள்ள, லேட்டா போனா செட்டியார் என்ன சொல்லுவாரு?
போவேன் பாரு,
லக்ஷ்மி நமஸ்காரம். மகாலட்சுமி, இந்த குடும்பம் இருக்க
எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன்.
இத சொன்னியா?
ஒரு சட்டை போட தெரியல.
ஒரு சட்டை ஒழுங்கா காய போட தெரியல. ஒன்னே ஒண்ணு சுமாரான சட்டை. இந்த கண்டாவிய பாரு,
ஐயோ என்னங்க இது?
மாடு மேல இடத்துல சட்டையை காய போட்டிருக்கேன். சாணியை மிதிச்சு சட்டையை மிதிச்சிருச்சு. இப்படியே நான் வெளியே போனா ஏயா முதுகுல மாடு கிடக்கிறது கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்க மாட்டேன்.
உங்க கோட்டை போட்டு மறைச்சிட்டு போறது.
தொங்கர வவ்வால் மாதிரி அது ஒரு கோட்டா கிழிச்சல் வேற.
ஏன் உங்க அருமை தங்க ஜெயாவை தைக்க சொல்றது? சும்மா தானே இருக்கா, சினிமா பைத்தியம்.
சொல்றேன் ஜெயா, ஜெயா,
லட்சுமி, இந்த கீரை வாசல்ல வாங்கினேன்.
இன்னைக்கும் கீரையா?
அந்த கூடக்காரங்கிட்ட ஏப்பா எப்படிப்பா கீரைன்னா நல்லா கீரைமான்னு என்ன கிண்டல் பண்றான். கர்மம் கர்மம்.
என்னைக்கு தான் அந்த கீரையை விட்டுட்டு காய்கறி வாங்கி சமைக்க போறணும்?
டேய் பசங்களா, என்ன நல்லா பார்த்து சொல்லுங்க. இப்படி பார்த்தா நான் யார் மாதிரி இருக்கேன்?
தெரியல அத்தை.
ஒன்று ஒன்று எத்தனை வாட்டி சொல்லி கொடுக்கறது? ஏய் நீ சொல்லுடி. இப்படி பார்த்தா நான் யார் மாதிரி இருக்கேன்?
தெரியலையே.
மொக்கு மொக்கு ஜெயலலிதா மாதிரி இல்ல?
ஆமா, ஜெயலலிதா மாதிரி இருக்க.
நிஜமாவா?
லட்டி அடிப்பியே.
வந்துடுறா, போட்டு போடுறா.
ஆமா ஆமா, ஜெயலலிதா.
என் கண்ணு. இப்படி பார்த்தா நான் யார் மாதிரி இருக்கேன்?
பாக்குற மாதிரி இல்லையே.
சீக்கிரம் சொல்லடே.
கொஞ்ச நேரம் இருக்காதா? ஆ, எந்த பக்கம் பார்த்தாலும் நீ குப்பை காய்ச்ச.
அவசரத்துக்கு இங்க் பில்லர் கிடைக்காது. ஜெயா, அறிவு இருக்க உனக்கு? உனக்கு மாதிரி வளர்ந்துருக்கேன். உருப்படியா ஏதாவது ஒரு காரியம் சரியா இடைஞ்சல் பண்ணாம கொஞ்சம்.
சாரி அண்ணா, எலுமிச்சை பழம் தேய்ச்சா போயிடும்.
சாரிண்ணா, போனதுக்கு அப்புறம் தான் எலுமிச்சை பழமே தேய்க்கணும். ஐயோ, சட்டை பூரா இங்காய் போச்சு. டைம் வேற ஆயிட்டே இருக்குது. செருப்பு எங்க வச்சேன்? செருப்பு எங்க வச்சேன் தேடுறேன். ஓ ஐயோ, கடைக்காரே கடைக்காரங்களா வராங்களே. லக்ஷ்மி, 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 லக்ஷ்மி,
ஏன் கத்துறீங்க? ஐயோ, இது என்ன அசிங்கம்!
இதை விட அசிங்கம் நடக்க போகுது. கடைக்காரங்க வந்துட்டு இருக்காங்க. நான் தூங்குற மாதிரி படுத்துட்டு இருக்கேன். நீ ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்ப ப்ளீஸ்.
உங்களை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அட்ஜஸ்ட் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி அவங்க போனதுக்கு அப்புறம் என்னை எழுப்பு, தூங்கிட்டு போறேன்.
வாங்க வாங்க. என்ன வரும்போதே மூணு பேரா வரீங்க?
பிறக்கும் போது ஒவ்வொருத்தரும் தானே பிறக்கிறோம், பரவாயில்ல.
என்னங்கம்மா, வழக்கம் போல வெளியே போயிருக்காரு, தூங்குறாரு. அப்படி எப்படி சாக்கு போக்கு சொல்லாதீங்க.
ராமு வெளியே வாடா.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி உட்கார்ந்து பணத்தை வாங்கிட்டு தான் போகணும்.
ஆமா,
தூங்குறவரை எழுப்பலாம், அவர் அப்பவே வெளியே போயிட்டாருங்களே.
அது யாரு?
ஆமா, உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்காங்க.
ஓஹோ, எப்படி அவர் வர வரைக்கும் காத்திருக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
அம்மா அம்மா, அப்பா எங்கம்மா?
போய் விளையாடு கண்ணா.
அப்பா செருப்பு கேட்டாங்கம்மா.
போடா, பெரியவங்க பேசிட்டு இருக்கப்ப குறுக்க பேசிட்டு. பால்காரர, பாலுங்கிற பேர்ல வெள்ளையா ஏதாவது கொடுங்க. பணம் கொடுக்கலன்னு பாலை மட்டும் நிறுத்திடாதீங்க. இருமல் அம்மா பண்றாங்க, அம்மா இரும்புறாங்க.
இது யாரும்மா கட்டுறது? ஐயா அப்பா.
ஜெயா ஜெயா நிக்கிறாங்க பாரு. காபி வேண்டாமா? ஜெயா அவர் தங்கச்சி. காபி சாப்பிடலாம்ல? இந்தாங்க, எல்லாம் நீங்க தந்த பொடி சர்க்கரை பால் தான், சாப்பிடுங்க. என்ன மூஞ்சி சுளிக்கிறீங்க? காப்பி நல்லா இல்லையா?
இதமா குறையதான் தெரியுது. நல்ல காலம், சக்கரை என்னுடையது, நல்லாவே இருக்கு. இந்த பால்ல தான்
பால்ல பாலை பத்தி குறை சொல்லாதியா. பால் நல்ல பால் தான், காப்பி பொடிதான்.
காபி பொடி பத்தி கொத்து மறாத. காபி பொடி ஃபர்ஸ்ட் கிளாஸ் பொடி. நீ தான் பால் வெள்ள ஊத்துனது.
பால்ல வெள்ள ஊத்தி இருக்கிறா.
பால்ல வெள்ள
ஏய் என்ன நீ காபி பொடியில மூணு பொடி சும்மா என்ன சொன்னா பால்ல தண்ணி கலக்குறா.
என்ன சொன்ன?
கையில என்ன
நீ கிடைக்கிறத பார்த்து குழந்தைக்கு பயந்துட போகுது. போ வெளியே.
போய் தொலைஞ்சானுங்க.
பாப்பா, நீ தானே செருப்பு கேட்ட? முத்தம் என்ன வேண்டாம், நீ எடுத்துக்கோ.
யாரது?
வாங்க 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 வாங்க.
இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம். பரவாயில்ல, நாங்க எடுத்துக்கிறோம். உங்க அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணணும்.
செக் பண்ணுங்க பையா. நீங்க காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா? கொஞ்சம் இருங்க, வந்துட்டேன்.
மிஸ்டர், எங்கேயும் போக வேணாம், இங்கே இருங்க.
என் மேல நம்பிக்கை இல்லைங்களா? நான் என்ன ஓடியா போடுவேன்? அவர்கிட்ட எதுக்குங்க காப்பி வாங்குறதுக்கு அனுப்புறீங்க? நான் போய் வாங்கிட்டு வரேங்க.
உங்க அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எடுங்க.
எடுக்கிறேன்.
இந்த பீரோ சாவி யாருக்கு இருக்கு?
பீரோ சாவி எதுதான் இருக்கு?
திறங்க சீக்கிரமா.
இந்த திறக்கிறேன்.
சார், என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, என் ஜென்மத்துல நான் இவ்வளவு லேட்டா வந்ததே இல்லை. செட்டியார் எப்படி இருக்காரு? புரு புருன்னு இருக்காரா?
இல்லப்பா, நாங்க வந்தது
வைக்கவா வைக்கவா? சும்மா தைரியமா சொல்லுங்க, நான் தான் இங்க குமாஸ்தா.
ஓஹோ, நீங்க தான் குமஸ்தாவா? செட்டியார் பத்தி கேள்விப்பட்டோம்.
நீங்க கேள்விப்பட்டது அத்தனையும் உண்மை. அவரை பத்தி இந்த ஊரே பேசுமே, அவர் விழாத வாயே கிடையாது. என்ன வாட்சி மோதிரம் எல்லாம் கையிலேயே இருக்கு. செட்டியார் உங்களை பாக்குறியா? உள்ள வாங்க. அண்ணா அண்ணா, ரெண்டு நல்ல கிராக்கியோட வந்திருக்கேன்டா. ஒண்ணு இல்ல, கிராக்கி வந்திருக்குங்கிற சந்தோஷத்துல மரியாதை கொடுக்க மறந்துட்டேன்.
இப்போ அவங்க வரணுமா?
வரணுமாவா? மேஜ வரைக்கும் வந்தவங்கள வியாபாரம் முடியாம வெளியே உள்ளாமா? போன வருஷம் வரைக்கும் நம்ம கணக்கு பார்த்த முறை எப்படி? கண்ணுல விளக்கண்ண ஊத்திக்கிட்டு சும்மாவா நாலு லட்சம் ரூபாய் ஒரே வருஷத்துல லாபம். தென்னந்தோப்பு ஒண்ணு பார்த்தானா
கத்தாதடா.
ஆட்சிக்கு தெரியப்படாதா? ஆட்சி இல்லைன்னா நீங்க இல்ல, அவங்க இல்லைன்னா இவ்வளவு சொத்து ஏது? ஓரனா கூட விடக்கூடாதுன்னு நிஜ வைரத்தெல்லாம் உள்ள வச்சுட்டு வெறும் வெள்ளக்கல்ல கடுக்கிறோட உங்களை வெளியே விட்டுருக்காங்களே.
இதெல்லாம் கணக்குல இருக்கா?
கணக்குல காட்டிட்டா எல்லாம் கவர்மெண்ட் எடுத்துட்டு போறதுக்கா? நாங்க என்ன பொம்மிடி அடிக்கவா? எனக்கு எதுக்கு சம்பளம்? நிறைய விஷயங்கள் கணக்குல வராது, நம்ம கட்டுப்படி ஆகாது. நம்ம புத்தகத்தை பரட்டிட்டு ஏன்னா நான் லேட்டா வரேன்னு சொல்லி முன்கூட்டியே ஒரு அக்கௌண்ட் அப்பாயின்மெண்ட் ஆடா. சார் யாரு?
சார் யாருன்னு இப்ப கேளு.
சீசன் டிக்கெட்டா? ஆமா, வரீங்க. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டா? Good morning sir. Good morning sir. Night have sir. Sir, நான் சிகரெட் குடிக்கிற பழக்கம் இல்லை, இருந்தா ஆஃபர் பண்ணுவேன், பொடி பழக்கம்.
ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணுங்க.
Yes sir.
அதுல கையெழுத்து போடுங்க. நாங்க கூப்பிடுறப்ப வாங்க.
சார், நான் எனக்கு தெரியாதுங்க. இல்லை
வாடா ராமு, உட்கார்.
இருட்டேன், நான் நிக்கிறேன்.
உட்கார்றா. அது ஏன் வந்துட்டு திரு திருன்னு திருட மாதிரி முழிக்கிற? சௌக்கியமா இருக்கியா? வீட்டுல எல்லாம் சௌக்கியமா?
வீட்டுல எல்லாரும் சௌக்கியம் தான்.
உனக்கு என்னாச்சு?
ஆபீஸ் போக வேண்டிய நேரத்துல இங்க இருக்கிறேனே தெரியலையா?
எதையும் ஒரு விளக்கமாவே சொல்ல மாட்டானே, அது அதுல ஒரு சஸ்பென்ஸ். செட்டியார் அனுப்பிட்டாரா?
எல்லாத்தையும் நீங்களே கண்டுபிடிச்சிடுறீங்க.
ஆமா, உன் கேஸ் பெரிய கேஸ், இதுக்கு ஐஜி வந்து கண்டுபிடிக்கணும்.
நீங்க போதும், அவர் பிஸி,
செட்டியார் வீட்டுக்கு அனுப்பிட்டாரா?
வெளியே அனுப்பிச்சிருக்காரு. வீட்டுக்கு போறதும் போகாததும் நம்ம இஷ்டத்தை பொறுத்தது.
ம், வீட்டுக்கு போல. அங்க என்ன தகராறா? அங்க என்ன தகராறான்னு கேக்குறேன்.
வேலை போயிடுச்சே, அதனாலதான் தகராறே.
அதனால
கண்டபடி பேசிட்டா சார் லட்சுமி. என்ன கல்யாணம் பண்ணிட்டதுக்கு வெக்கப்படுறாளோ வேதனைப்படுறாளோ.
உடனே புறப்பட்டிருப்பியே தற்கொலை பண்ணிக்க. இந்த லட்சணத்துல இது வேற. இந்த பழக்கத்தை விடு விடுங்கிற விடவே மாட்டேங்கிறிய.
பொடி லட்சுமியோட எவ்வளவோ பெட்டர். இதுல காரம் மனம் குணம் மூணு இருக்கு. லட்சுமி கிட்ட வெறும் காரம் தான் இருக்கு.
முடியும் பொண்டாட்டி ஒன்னா இந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணி பேசணும்னாக்கா அரைவ ராஸ்கல். உனக்கு அவ கிடைச்சதே உனக்கு பெரிய சொத்துடா.
வரேன் சார்,
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? ஏண்டா உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்கிட்ட பாதியை கொட்டிக்கிற, தனியா இருந்து பாதியை புலம்புற. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க போவா? அக்கம் பக்கத்துல சொல்லி அழுதான்னா உனக்கு தானே கேவலம். அதனால உங்ககிட்டயே புலம்புறா, அழுவுறா, திட்டுறா. டேய், உனக்கு கிடைச்ச மனைவி சாதாரண லட்சுமி இல்லடா, மகாலட்சுமி. அவ கண்ணை கலங்க விடாத. என்னடா அது? என்ன கர்ம வேட்டி எல்லாம் இங்கு? டேய் அவரு வேற வேட்டி தரேன்டா. கோமலா, ராமுக்கு ஒரு செலவு வேட்டி எடுத்து கொடு. டேய், எனக்கு ஸ்டேஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் புறப்படுறேன்.
சீக்கிரமா போங்க. லேட்டா போய் தான் எனக்கு வேலை போயிடுச்சு.
உன்னை என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே. இது ஸ்டிக்கா?
ஐயோ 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 ஐயோ, இப்ப நான் சாகக்கூடாதுடா மடையா.
என்னங்க மடையா, இது என்ன உங்க வீட்டு வராண்டாவா?
அதுக்கு இல்லைங்க, வண்டி ஓட்ட தெரியாதெல்லாம் ஏங்க ஓட்டுறீங்க? சரியான கத்துக்குட்டிங்க நீங்க. முண்டம்.
ஆறு வருஷமா வண்டி ஓட்டுறேன். நீங்க முதல்ல ரோட்ல நடக்க கத்துங்க முண்டம் சார்.
சார் சார் முண்டம் மரமண்டம் மடையா. நீங்க ஆறு வருஷமா தானே வண்டி ஓட்டுறீங்க, நான் முப்பது வருஷமா நடந்துகிட்டு இருக்கிறேன். நடக்க கத்து கொடுக்காதீங்க சார். மேற்கொண்டு திட்ட வரல, சரியான டிபி. வெறும் பாத்திரம், இதுக்கு விறகு.
பாவம் லக்ஷ்மி வளையுது. லக்ஷ்மி சாப்பிட்டாலோ இல்லையோ?
சாப்பிடுங்க.
லக்ஷ்மி, இங்க பாத்தியா எவ்வளவு லட்டு இருக்கும்போதே சாப்பிட்டேன்.
சாப்பிடுங்க.
மணி ஒன்பது ஆகுது.
பார்த்தேன்,
பாத்துட்டியா?
சாப்பிடுங்க. இன்னைக்கு உங்களை அதிகமாவே திட்டிட்டேன், தயவு செஞ்சு என்ன
மன்னிக்கணுமா? அப்போ நாளையிலிருந்து நமக்குள்ள சண்டையே கிடையாதா? ஏன் லட்சுமி, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டே பழகிட்டோம். நமக்குள்ள சண்டை இல்லைன்னா நம்ம குழந்தைகளே நம்மளை ஒத்துக்க மாட்டாங்க.
குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, நாம சண்டை போடலைன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கே தூக்கம் வருது இல்லையா? திரும்பவும் நான் கேட்கிறேன்னு கோச்சுக்காதீங்க. வேலை ஏதாவது கிடைச்சதா?
திரும்பவும் நான் சொல்றேன்னு கோச்சுக்காது. கிடைக்கல. லட்சுமி, லட்சுமி சொல்ல மறந்துட்டேனே, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு பாஸ்கரை பார்த்தேன். பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை. அவன் சிப்பாத்துல எனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். என்னை பார்த்த உடனே நூறு ரூபாய் பணம் நூறு ரூபாய் பணம் கொடுத்தான்.
நூறு ரூபா முதல்ல.
திருப்பி தர வேண்டியது
இதை முடிக்கணும்.
ஆமாங்க, முதல்ல பூக்காரி கடனை தீர்க்கணும்.
பூக்காரிக்கு என்ன அவசரம்? முதல்ல மளிகைக்காரன், பால்காரன்,
அவங்க எல்லாம் அப்புறம் தான். முதல்ல பூக்காரி கடன்.
வயிறு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் தலை சிங்காரம்.
சாமிக்கு போடுற பூதான் முதல்ல.
அது சாமி கத்தாத, இவன் ஆசாமி நடுத்தருவில் நின்னு கத்துவான்.
முதல்ல பூக்காரி, பூக்காரி.
முதல்ல பால்காரன்.
இப்ப ஏன் சண்டை போடுறோம்?
சண்டை போடலைன்னா குழந்தைங்க ஒத்துக்காது.
ஆமா, எப்படியோ லட்சுமி,
நாளைக்கு சூட்டோட சாப்பிடணும்.
நாளைக்கு சூட்டோட சாப்பிடுறீங்களோ இல்லையோ, இன்னைக்கு கோட்டோட சாப்பிட்டீங்க. ஜோகடிக்கா ஜோகடிக்கா.